அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் காலையிலே, அதாவது சுபஹ் தொழுது விட்டு அல் குர்ஆன் ஓதினதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் இந்த இந்த பாருங்க, இந்த தர இந்த கட்டில இருந்து இன்றைக்கி செருப்பை காலை போட்டுக்குவேன். இந்த காலையில் செருப்பை போட்டு இது வந்து முள்ளு செருப்பு. இதை போட்டோம்னு சொன்னால் இது என்ன செய்வது? இது நம்மளோட உடம்புக்கு ப- பயிற்சியை தரும். நான் என்ன ஓடுற மாதிரி காலை இப்போ காலை நசிக்கும். இது இப்போ நெஞ்சு நெஞ்சு அப்போ நான் போட்டுக்கிட்டு இப்படி நடந்து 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 என்ன செய்வேன்? நான் திக்ரு செய்வேன். அதே போல் இன்னைக்கு அந்த இந்த இது இதுலேயும் வர என்ன போகுது, அப்படியே படி போகுது. அது நிறைய நான் திக்ரு செய்வேன். செய்கிற நேரத்தில் நான் ஆயிரத்தி செலவாத்து சொல்வது நிறைய விஷயங்களை செய்வேன். எங்களோட தான் சுபஹானல்லாஹ் அபி ஹம்திஹின்னு ஒரு தரம், சுபஹானல்லாஹ் அலீம் அபி ஹம்தின்னு ஒரு தரம், அஸ்தாஃபுல் அலீம் அத்துபிலை லா இலாஹ இல்ல நூறு தரம், லா இலாஹ இல்லல்லாஹ் நூறு தரம். அப்புறம் வந்துட்டு அல்லாஹ் நபி வந்து செலவாத்து அல்லாஹ் சல்லி அலா சையதுனா முஹம்மது நபில் உம்மி ஹபீப் அலி கத்ர் அலமி ஜா வாலா அலி வசாபி வசல்லிம் அது நூறு தரம். அப்புறம் வந்துட்டு லஹ்வல வலா குவத்த இல்லா பில்லா நூறு தரம், லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் வ நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் ஓதுவேன். அப்படி வாரபோது அப்படி வாரபோது தான் நான் வரக்குள்ள தான் இப்படி ஒரு ஆளை கண்டார். பாருங்க, என்ன இவர் இவர் வெள்ளை தவக்க வெள்ளை தவக்க பாருங்க என்ன அழகா இருக்கிறவர். இதுக்குள்ளே வந்திருக்கார். மழை காலம் தானே, இதுக்குள்ளே இருக்க வெறும் தஸ்வீசர் தான். வெறும் ம- ம- வெறும் சத்தமெல்லாம் தஸ்வீசம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லானே, எல்லாம் தஸ்வீ செய்கின்றன, ஆனால் நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டேன்னு சொல்கிறார். நானும் தஸ்வீ செய்யக்குள்ள அதுகளும் தஸ்வீ செய்யுது. பாருங்கள் எப்படி மு- மு- எப்படி இருக்காருன்னு மஷா அல்லான்னு சொல்லி அந்த மாதிரி இருக்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி எங்கே வந்திருக்காருங்க? மழை காலம் தானே, இப்போ மழை, அதனால் இவருக்கு கூதல் எல்லாம் சேர்ந்து ஆனால் பா அப்போ நான் தஸ்வீ செஞ்சு முடிஞ்சது பிறகு உங்களுக்கு அதை போட்டு காட்டணும்னு நினைக்கிறேன். மாஷா அல்லாஹ். என்னம்மா நல்லா இருக்கீங்களாம்மா? அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்களும் தஸ்வீ செய்கிறேம்மான்? சரி, அவ நானும் தஸ்வீ செய்யுங்களா? சரியா? பாருங்களேன், உங்களை காட்டுறதா எங்களுக்கு ஆட்களுக்கு எடுக்கணும் எப்படி? ஆ மாஷா அல்லாஹ். சரியா? ஆ, எங்களுக்கும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.